பறிச்சிட்டேன். நானும் ஒன்று பறிச்சிட்டேன், கஷ்டப்பட்டு பறிச்சிட்டேனே. பா, எவ்வளோ பெரிய மாங்காய். அம்மா, இங்க பாருங்க, இன்னொரு மாங்காய். ஐயோ, எங்க பார்த்தாலும் மாங்காய். ஆட்டினோனே கொட்டுது. பாடி, மொத்தத்தையும் மூட்டை கட்டி எடுத்துன்னு போயிடணும் வீட்டுக்கு. எதுல எடுத்து போறது? அங்க ஒரு கூடை இருக்கு. இந்த கூடையில எடுத்துட்டு வா. இந்த கூடை தான் கரெக்டா இருக்கும். எடுத்து போடு எல்லாத்தையும். எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு. டைம் இல்லை. ஃப்ரெஷ்ஷாகவே நம்மளே கையில் பறிச்சுக்கலாங்க. இந்த ஃபார்மில் நம்மளுக்கு தேவையான பழத்தை நம்மளே பறிச்சுட்டு போயிட்டு வாங்கிக்கலாம். அங்கிள், நான் ட்ரை பண்ணவா? நான் பறிக்கிறேன், நான் ட்ரை பண்ணுறேன். ஐயா, பறிச்சிட்டேன், பறிச்சிட்டேன். நானும் ஒன்று பறிச்சிட்டேன், கஷ்டப்பட்டு பறிச்சிட்டேனே. எடுத்து இதில் வச்சிடலாமா? இதில் போட்டாச்சு. ஏ, கொய்யாக்கா கூட இருக்கு. கொய்யாக்கா பா, செம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கொய்யாக்கா. நல்லா இருக்கு. இதுவும் பறிச்சு எடுத்துன்னு போயிடலாம். ஒரு இடத்துல வந்து எல்லாமே கிடைக்குதே. இன்னும் நாகப்பழம் வேற இருக்குது. நாங்கள் எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஓடியா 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 ஓடியா. மாங்காய் தூக்கி அடிச்சு பார்த்தேன், ஒரு நாகப்பழமும் உழுற மாதிரி தெரியல. சரி, நம்ம களத்திலே இறங்கிடலாம். இந்த ஏணியை போட்டு மரத்துல ஏறிட வேண்டியதுதான். என்ன ஆனாலும் பரவாயில்ல, ரிஸ்க் ஆனாலும் பரவாயில்ல. ஒரு வழியா ஏணியை கவுத்து இப்படி சாய்ச்சிட்டேன். இப்போ நான் ஏற தான் போறேன். விழுந்தாலும் பரவாயில்ல. இல்லை, பேசாம இதுல ஏறிடலாமா? நானே ஏறிக்கிறேன். ஏணி எதுக்கு எனக்கு? மரத்துலயே ஏறலன்னு நான் முடிவு பண்ணிட்டேங்க. மரத்துல ஏறியாச்சு, ஏறியாச்சு. நான் அங்க போய் பறிக்க போறேன். முடியும். இப்படி குரங்கு மாதிரி ஏறிட்டேனா?
சரியான தண்ணி தாகம். நானும் வந்ததுலேருந்து இப்படி பார்க்குறேன், அப்படி பார்க்குறேன், எங்கேயும் தண்ணி இல்லை. இங்கே தான் ஒரு குழா இருக்குது, ரொம்ப பழசாக இருக்கும் போல். ஆ, திறந்துருச்சுப்பா. அப்பா, அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ அழகாக பறிக்கிறாரு பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மாங்காய். எடு, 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 ஒரு மாங்காய் எடு. எப்படி இருக்குன்னு காட்டு. பாருங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வீட்டில் ஒரே நாள் எடுத்துன்னு போய் வச்சா பழுத்துரும் சூப்பராக.